Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் 11th ஹிஸ்ட்ரியில் இருக்குது. இது லெசன் நம்பர் 5. இதுலேருந்து நான் பாயிண்ட்ஸாக எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம். சாதவாகனர்கள் எங்கெங்கே ஆட்சி புரிந்தாங்கன்னா தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா. சேர சோழ பாண்டியர்கள் சமகாலத்தை யாருன்னா இந்த சாதவாகனர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பொது ஆண்டுக்கு 3ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த அசோகருடைய கல்வெட்டுகளில் மூவேந்தர் பற்றிய குறிப்புகள் உள்ளன. ஸ்தூபிகள் அப்படின்னா சமாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அரைக்கோள வடிவுள்ள ஸ்தூபிகள் பேரண்டத்தை குறிக்கின்றது. புத்தர் ஆன்மீக உலகின் பேரரசு என்பதையும் குறிக்கிறது. கல்வெட்டுகள் ஆந்திரா, கர்நாடகா பகுதிகளில் காணப்படும் பிராகிருத மொழியில் பொறிக்கப்பட்ட அசோகரோட கல்வெட்டுக்கள். தமிழ் கேரளா குகைகளில் காணப்படும் தமிழ் பிராமணி கல்வெட்டுகள் மாங்குளம், ஜம்பை, புகழூர். ஆந்திரா பகுதிகளில் சாதவாகன கல்வெட்டுகள். இந்தியாவுக்கு வெளியே பெரனிக்கோ, குவாசர், அல்காதம், எகிப்து. இதெல்லாம் என்ன அப்படின்னா கல்வெட்டுக்கள். அடுத்து வந்து இலக்கியங்கள். கௌடில்யர் எழுதிய அர்த்த சாஸ்திரம் பொருளாதாரம், அரசாட்சி கலை பற்றி கூறுகிறது. மகாவம்சம் பௌத்த வரலாற்று நூல்கள். சாதவாகன அரசர் ஹாலா வந்து பிராகிருத மொழியில் எழுதிய காக சப்தசதி. அடுத்து வெளிநாட்டவர் குறிப்புகள் என்னென்ன இருக்குன்னா, பொதாண்டுக்கு முதலாம் நூற்றாண்டைச் சேர்ந்த தொன்மையான கிரேக்க வரலாறு நூல் எது அப்படின்னா எரித்திரியன் கடலின் பெரிபுலஸ். பொதாண்டுக்கு முதல் நூற்றாண்டில் மூத்த பிளினி எழுதிய இயற்கை வரலாறு. பொதாண்டுக்கு இரண்டாம் நூற்றாண்டில் தாலமி எழுதிய ஜியோகிராஃபி. ரோமானிய நிலைவரைபடமான பியூட்டன்ஜெரியன் அட்டவணை. இதில் என்னென்னா வெளிநாட்டவர் குறிப்புகள். தமிழ் செவ்வியல் இலக்கியங்கள். தமிழின் மிக பழமையான இலக்கண நூலான தொல்காப்பியம் கவிதையிலேயே பற்றி மட்டும் பேசவில்லை. அடுத்து மௌரியர் கால தென்னிந்தியா. அசோகருடைய கல்வெட்டுகளை தென்னிந்தியாவின் அரசியல் நிலை குறித்து முதல் சித்திரத்தை வழங்குகிறது. அசோகரின் இரண்டாம் பாறை கல்வெட்டில் சோழர், பாண்டியர், கேரள புத்தர் அப்படின்னா அந்த சேரர்களை சொல்லுவாங்க. ஏன்னா கேரளா பாதி தான் சேரர்கள் தான் இருந்தாங்க. ஆனால் சேரர்களை வந்து கேரளா புத்திரர் அப்படின்னு சொல்லுவாங்க. சத்திய புத்திரர் அப்படின்னா சத்தியபுத்திரர் ஆகியோரை குறிப்பிடுகின்றன. அசோகர் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமான இருவகைப்பட்ட மருத்துவ வசதிகள் செய்து கொள்ளலாம். முதல் முதல் விலங்குகளுக்கு மருத்துவ வசதி செய்தது யார் அப்படின்னா அசோகர் தான். 450க்கும் மேற்பட்ட புலவர்களில் 30 பெண்பார் புலவர்கள் அடங்குவர். அதில் 150க்கும் மேற்பட்ட பாடல்கள் வந்து பெண்பார் புலவர்கள் இயற்றியுள்ளன. சாதவாகனர்கள் பொதாண்டுக்கு முதலாம் நூற்றாண்டில் தக்கான பகுதியில் தோன்றியதையான அந்த சாதவாகனர்கள். தலைநகரம் வந்து கோதாவரி நதி தீரத்தில் பிரதிஸ்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மகாராஷ்டிரா வந்து பைத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதவாகன அரசுகளில் பெரும் அரசர்னா கௌதமபுத்திர சதகரணி.
சாக அரசன் நாகபானாவை வென்று நாகபானாவின் நாணயங்களை தன் அரச முத்திரையோடு வெளியிட்டவர் யாருன்னா இந்த கௌதமபுத்திர சதகரணி. அவங்களோட தாய் யார் அப்படின்னா கௌதம பாலஸ்ரீ என்பவரின் நாசிக் கல்வெட்டில் சாக பகல்வர் யவனர்கள் ஆகியோரை இவர் வெற்றி கொண்டதாக கூறுகிறது. இந்த கௌதமபுத்திர சதகர்ணிக்கு அடுத்து வந்தவர் யாருன்னா வசிஷ்டபுத்திர புலுமாயி. சாதவாகன நாட்டின் எல்லைகளை விரிவடைய செய்தவர்னா இவங்க தான். அடுத்து வந்து யக்னஸ்ரீ சதகரணி. யக்னஸ்ரீ சதகரணி கப்பலின் வடிவம் பதிக்கப்பட்ட நாணயங்களை வெளியிட்டவர். முத முத கப்பலின் வடிவம் பதிக்கப்பட்ட நாணயங்களை வெளியிட்ட யக்னஸ்ரீ சதகரணி சாதவாகனர்கள்ல. ஹாலா அப்படின்னா என்ன பார்த்தோம், காக சப்தசதி என்ற நூலை எழுதியவர் தான் ஹாலா. இவர் சாதவாகன அரசர் 700 காதல் பாடல்களை கொண்ட நூலை இயற்றியிருக்காரு. இதோட கருப்பொருள் எதை சம்பந்தமா இருக்கு அப்படின்னா சங்க இலக்கியத்தின் அகப்பொருளை ஒத்துள்ளன இதோட கருப்பொருட்கள். நிலமானியம் வழங்குவது சாதவாகன காலத்தின் முக்கிய அம்சமாகும். இந்த நாணிக்கல்வெட்டில் என்ன சொல்றாங்கன்னா பௌத்த துறவிகளுக்கு வழங்கப்பட்ட நிலங்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டதை குறிப்பிடுகிறது நாணிக்கட் கல்வெட்டு. முதன் முதலாக தக்காணத்தின் பெரும் பகுதியை உள்ளடக்கிய ஒரு பெரிய அரச நிறுவப்பட்டது யாருன்னா சாதவாகன. இப்போ சங்ககாலம் கிமு 3 முதல் கிபி 3ஆம் நூற்றாண்டு வரை இருக்கதான் சங்ககாலம். இந்த சத்தியபுத்திரர் யார் அப்படின்னா அதியமான். இவர் யார் அப்படின்னா வேளிர்களை குறிப்பதாக உள்ளது சத்தியபுத்திரன் அதியமான். சோழர்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஆட்சியின் மையப்பகுதி என்ன காவேரி ஆற்றின் கழிமுக பகுதி. பின்னர் எப்படி சொல்றாங்க அப்படின்னா சோழ மண்டலம் என்று அழைக்கப்பட்டது. தலைநகர் உறையூர். முக்கிய துறைமுகம் அப்படின்னா புகார் மற்றும் காவேரி பூம்பட்டினம். பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதியிருப்பாரு. கரிகாலன் ஆட்சியின் போது நடைபெற்ற வணிக நடவடிக்கைகளை விளக்குகிறது. கரிகாலன் ஆட்சியை பற்றி விரிவாக கூறுகிறது. கரிகாலனோட தந்தை யாரு அப்படின்னா இளஞ்செட் சென்னி. கரிகாலனை தலையாய போர் வெற்றி என்பது வெண்ணி போர்க்களத்தில் சேரரையும் பாண்டியரையும் அவர்களுக்கு உதவிய 11 வேளிர்களை வெற்றி கொண்டதாக தான் இந்த வெண்ணி போர் அப்படின்னு சொல்றாங்க. பெருநற்கிள்ளி அரசன் வேத வேள்வியான ராஜசூய யாகத்தை நடத்தியுள்ளார். அடுத்து சேரர்கள். கேரளா பகுதிகள் கொங்கு பகுதியை ஆட்சி செய்தன சேரர்கள். தலைநகரம் வந்து வஞ்சி, துறைமுகம் வந்து முசிறி மற்றும் தொண்டி. சேர அரச குடும்பத்தில் இரு கிளைகள் உள்ளன. அதுல பொறையர் என்னும் கிளையினர் தமிழ்நாட்டின் கரூர் நகரிலிருந்து ஆட்சி புரிந்தனர் என்று ஒரு கேள்வி எழுந்துள்ளது. பதிற்று 10 சேரரசர்கள் பற்றி கூறுகிறது. 10 அரசர்களை பற்றி கூறுகிறது பதிற்று 10. புகழூர் கல்வெட்டு கரூர் நகர் அருகே 3 தலைமுறைகள் சேர்ந்த சேர அரசர்களை குறிப்பிடுகிறது. சேரல் இரும்பொறை தன் பெயரில் நாணயங்களை வெளியிட்டவர். அடுத்து சேரன் செங்குட்டுவன் பல குறுநில மன்னர்களை வெற்றி கொண்டுள்ளார். கடற்கொள்ளையர்களை அடக்கியதன் மூலம் முசிறியின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தினார். யாரு? சேரன் செங்குட்டுவன். அடுத்து பாண்டியர். தலைநகரம் மதுரை, துறைமுகம் கொற்கை. கொற்கைன்ற ஒரு பேர் வந்து பெரிபுலஸ் குறிப்புகளில் எப்படி இருக்கு அப்படின்னா கொல்கொய் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நாணயங்கள்ல ஒரு புறம் யானையின் வடிவமும் மற்றொரு புறம் மீனின் உருவமும் இருக்கும்.
கேரளத்தின் தெற்கு பகுதிகளின் மீது போர் தொடுத்து கோட்டயத்துக்கு அருகேயுள்ள நெல்கிண்டா துறைமுகத்தை தங்கள் கட்டுப்பாட்டை கொண்டு வந்தன யாரு? பாண்டியர்கள். இந்த பாயிண்ட் எந்த புக்லையுமே எந்த இதுலையுமே இல்லை, ஆனால் இதான் புதுசாக இருக்குது இந்த புக்கில், பார்த்துக்கோங்க நல்லா. பாண்டியர். அடுத்த மாங்குளம் அப்படின்னா தமிழ் பிராமணி கல்வெட்டுகள் பொது ஆண்டுக்கு 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பாண்டிய அரச நெடுஞ்செழியனை குறிப்பிடுகிறது. மதுரை காஞ்சியில முதுகுடும்பி பெருவழுதியையும் நெடுஞ்செழியன் தலையானங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியனையும் குறிப்பிடுகிறது. அடுத்து வேள்விக்குடி செப்பேடுகள் முதுகுடுமி பெருவழுதி 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர்னு சொல்கிறாங்க. பிராமணர்களுக்கு நிலங்களை தானமாக வழங்கின யாரு அப்படின்னா இந்த முதுகுடுமி பெருவழுதி. அதை எதில் சொல்கிறாங்க அப்படின்னா வேள்விக்குடி செப்பேடுகளில். பெருவழுதி அப்படின்னா வேத வேள்வி சடங்குகளின் நினைவாக பெருவழுதி என்ற பெயரில் புராண கதை பொறிப்புகளை கொண்ட நாணயங்களை வெளியிட்டவர் யார் அப்படின்னா பெருவழுதி. நெடுஞ்செழியன். தலையானங்கானத்து போர் அப்படின்னா சேரர் சோழர் 5 வேளிர். அந்த 5 வேளிர் பேர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. திதியன், எழினி, எருமையூரான், இருங்கோ வேண்மான் ஆகியோரின் கூட்டுப்படைகளை வென்றார் யாருன்னா நெடுஞ்செழியன் தலையானங்கானத்து போரில். அடுத்து வேளிர் அப்படின்னா மிளை அப்படின்னு சொல்கிறாங்க. முத்தூர் அப்படின்னா புதுக்கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகிய சிற்றரசுகளிடமிருந்து இடங்களை கைப்பற்ற நெடுஞ்செழியன். அடுத்து இந்த நெடுஞ்செழியன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கொற்கை தலைவன் சொல்லுவாங்க. திருநெல்வேலி கடற்கரை பகுதியில் வாழும் மீன்பிடிக்கும் போர் புரியும் திறன் பெற்ற தென்பகுதி பரதவர்களின் தலைவன் அப்படின்னு இந்த பாண்டியன் நெடுஞ்செழியன்னு சொல்லுவாங்க. அடுத்து தமிழ் அரசமைப்பு. கிழார், வேளிர், வேந்தன் என்று மூன்றாக பிரிப்பாங்க. கிழார் அப்படின்னா கிராமங்களின் ஒரு சிறிய பகுதியின் தலைவராக இருந்ததா இந்த கிழார் அப்படின்னு சொல்லுவாங்க. வேந்தர் அப்படின்னா மிக பெரும் வளமான நிலப்பகுதியை கட்டுப்படுத்திய அரசர்களாவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து சோழ அரசன் கரிகாலன் பட்டினப்பாலை இயற்றிய கடியலூர் உருத்திரங்கண்ணனாருக்கு பெருமளவில் பொன் நாணயங்களை பரிசாக அளித்துள்ளார். இது ஒரு கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க. சமூகமும் பொருளாதாரமும். நகர மையங்கள் அப்படின்னா அரிக்கமேடு, உறையூர், காஞ்சிபுரம், காவேரி பூம்பட்டினம், மதுரை, கொற்கை, கேரளத்தின் பட்டணம் ஆகிய இடங்களில் கைவினைப் பொருட்கள் உற்பத்தி நடைபெற்றிருக்காங்க. மணிமேகலை என்ற நூலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மகத கைவினைஞர்கள், மாளவ லோக பணியாளர்கள், மராத்திய எந்திர பொறியாளர்கள் போன்றோர் தமிழக கைவினைஞர்களோடு கூட்டுறவு முறையில் இணைந்து பணியாற்றினார் அப்படின்னா எந்த இதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா மணிமேகலை என்ற நூலில் சொல்லியிருக்காங்க. வணிகன், சாத்தன், நிகமன் அப்படின்னா வணிகத்தோடு தொடர்புடைய சொற்கள் வணிகன், சாத்தன், நிகமன். உப்பு வணிகர் வந்து உம்மனர் அப்படின்னு சொல்லுவாங்க. சாத்து அப்படின்னா இடம் விட்டு இடம் சென்று வணிகம் செய்வர்களை குறிப்பதான் சாத்து அப்படின்னு சொல்லுவாங்க. தொடக்ககால வரலாற்று கால துறைமுகங்கள் பலவற்றில் அம்போரா என்னும் ரோம நாட்டு ஜாடிகள், கண்ணாடி பொருட்கள் கடல் கடந்த வணிக நடவடிக்கைகளை சூட்டுகின்றன. ரோமானிய தங்கம், வெள்ளி நாணயங்கள் குவியல்கள் எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டறியப்பட்டுள்ளன. கீழடி 4ஆம் கட்ட அகழாய்வு 2018ஆம் ஆண்டு நடைபெற்றிருக்கு. அமெரிக்க நாட்டின் புளோரிடா மாகாணத்தில் மியாமி நகரத்தில் அமைந்துள்ள பீட்டா பகுப்பாய்வு சோதனை ஆய்வகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளன. அதிகபட்சமாக 353 சென்டிமீட்டர் ஆழத்தில் கண்டெடுக்கப்பட்ட கரிம மாதிரிகளின் காலம் கிமு 580 என ஆய்வு முடிவில் அறிவிக்கப்பட்டுள்ளது. எழுத்தறிவு. கீழடியில் தமிழ் பிராமணி எழுத்து பொறிப்புகள் கொண்ட பானை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சுமார் 6ஆம் நூற்றாண்டிலிருந்தே தமிழக மக்கள் எழுத்தறிவு பெற்றிருந்ததை அறிய முடிகிறது. இது எந்த காலத்தை சேர்ந்தது அப்படின்னா 530 கிமு 580ஆம் காலகட்டத்தை சேர்ந்தது. வேளாண் சமூகம் மற்றும் கால்நடை வளர்ப்பு. விலங்குகளில் 70க்கு மேலே எலும்பு துண்டுகளின் மாதிரிகள் கிடைத்துள்ளன. இது காளை அந்த உருவத்தோட கொம்புகளாக இருக்கலாம் அப்படின்னு எலும்புகளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டட தொழில்நுட்பம். செங்கற்கள் வந்து 1:4:6 என்ற விகிதாச்சாரத்தில் காணப்படுவதால் அக்காலகட்டத்திலேயே வந்து கட்டுமான தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்கியது அப்படின்னு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. வணிகம். அக்கேட், கர்னீலியம் போன்ற மணிகள் செய்வதற்கான மூலப்பொருட்கள் இந்தியாவின் வடமேற்கு பகுதியிலிருந்து மகாராஷ்டிரா, குஜராத் வழியாக கொண்டு வரப்பட்டுள்ளன. சிவப்பு வண்ண பானை ஓடு. இவ்வகை பானைகள் கிமு 2ஆம் நூற்றாண்டில் ரோம் நாட்டில் புழக்கத்தில் இருந்த தனித்தன்மை வாய்ந்த அரிட்டியன் வகையாகும். சுடுமண் உருவங்கள். ஓகே, ரீட் பண்ணிக்கோங்க, அவ்வளோ தேவையில்ல. விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கள். அந்த வட்ட வடிவத்தை கொண்டிருக்கும் விளையாட்டு பொருட்களை சில்லு என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பொருணை நாகரிகம்னா தமிழ் பண்பாட்டின் தொட்டில். நல்லா பார்த்துக்கோங்க, தமிழ் பண்பாட்டின் தொட்டில் எது அப்படின்னா பொருணை நாகரிகம். பொருணை அப்படின்னா தாமிரபரணி. பொருணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள ஆதிச்சநல்லூரில் 1876இல் ஜெர்மனிய பரப்பாய்வாளர் டாக்டர் ஐகோர் என்பவரால் அகழாய்வு நடைபெற்றது. அடுத்து வந்து இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த அலெக்சாண்டர் ரீ 1899 முதல் 1905 வரை ஆதிச்சநல்லூரில் அகழாய்வு செய்தார். இந்திய அரசு தொல்லியல் துறை அப்படின்னா ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியா 2004இல் தான் ஆதிச்சநல்லூரில் அகழாய்வு நடத்தியிருக்காங்க. அந்த அகழாய்வில் ஈம காடுகள், வாழிட பகுதி, புதைமேடுகள் போன்ற அகழாய்வு பணி தொடங்கியது. ஃபஸ்ட்டில் 3 பார்த்துருக்கோம் ஆதிச்சநல்லூரில். ஃபஸ்ட்டு 1876இல் டாக்டர் ஐகோர், அடுத்து வந்து 1899 டு 1905 வந்து அலெக்சாண்டரி, அடுத்து வந்து ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியா 2004. அந்த ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியா 1968இல் கொற்கையில் அகழாய்வு நடத்தியிருக்காங்க. இப்போ சங்க இலக்கியங்களும் கிரேக்க இலக்கியங்களும் குறிப்பிட்டுள்ள ஒரு பழமையான துறைமுகம்னா கொற்கை. சிவகலை பற்றி அடுத்து 2019இல் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஒரு தாளியிலிருந்து கிடைத்த உமி நீங்கிய நெல்மணிகள் அமெரிக்காவின் மியாமி நகரிலுள்ள பீட்டா ஆய்வகத்தில் கரிம பகுப்பாய்வு கிமு 1155 காலத்தை சேர்ந்தது என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது தாமிரபரணி பண்பாடு 3200 வருட பழமை என்று உறுதிப்படுத்துகின்றது. ஆதிச்சநல்லூர் சிவகலை கொற்கையின் கண்டெடுக்கப்பட்ட தொல்பொருட்கள் ஈமத்தாழிகள், கருப்பு சிவப்பு நிற பானைகள், 32 விதமான இரும்பிலான கருவிகள், செங்கற் கட்டுமானம் 29 வரிசையில் உள்ளது. சிவகங்கை மாவட்டம் பூலாங்குறிச்சியில் கண்டெடுக்கப்பட்டுள்ள 5ஆம் நூற்றாண்டை இடைப்பகுதியை சேர்ந்த கல்வெட்டுகள் ஒன்று சேந்தன் கூற்றன் என்ற இரு அரசர்கள் பெயர்களை குறிப்பிடுகிறது. பொது ஆண்டுக்கு ஆறாம் நூற்றாண்டின் மூன்றாவது கால் பகுதி காலத்தில் களப்பிரர்கள் ஆட்சி பாண்டியர்களால் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது ஆக தெரிகிறது. Thank you.